கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களின் இன்றைய நட்சத்திர தாரை பலன். இன்று அனுகூலங்கள் மிகுந்த ஒரு முயற்சி பலித நாள். இன்று மைத்ர தாரை. இன்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் சந்திராஷ்டம தினம். இன்றைய புது பலன்: மனக்களிப்பு, சங்கீத கோஷ்டி, புதிய முயற்சி, பிரயாணம், தனலாபம், கேளிக்கையில் ஈடுபடுதல், வேறு இடத்தில் வசித்தல், இனியது புசித்தல், ஸ்ரீ சுகம், மகான்களின் தரிசனம் மற்றும் பந்து மித்திர சேர்க்கை. இன்று உத்தர நட்சத்திரக்காரர்களை தவிர மற்ற இரு நட்சத்திரக்காரர்களுக்கு இது ஒரு முயற்சி பலித நாள். இன்று தொலைதூர பிரயாணங்கள் மேற்கொள்ள, பிரயாணங்களுக்கு தேதி குறிக்க சிறந்த நாள். வீடு, மனை, வண்டி, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை அனுகூலம் தரும். அனைத்து வித சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடத்த, சுபகாரிய பேச்சுக்கள் செய்ய, சுபகாரியங்களில் கலந்து கொள்ள சிறந்த நாள். முக்கிய நிதி பரிவர்த்தனைகள், வங்கி பரிவர்த்தனைகள், முதலீடுகள் மேற்கொள்ள, கூட்டுத் தொழில் ஒப்பந்தங்கள் செய்ய சிறந்த நாள். மருத்துவம் பார்க்க, மருத்துவமனையில் சேர, மருந்துண்ண சிறந்த நாள். கல்வி கற்க, கல்வி நிலையங்களில் சேர, வித்தைகள் பயில சிறந்த நாள்.